Hi viewers, ready? Let's go. Welcome to our Shah's Vibe Tech channel. இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ஒரு வைபான இதுதான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, நம்மளுடைய சேனலுக்கு நல்ல ஒரு வாய்ஸ் நமக்கு தேவைப்படுது. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வெளியிலலாம் போகும்போது பயங்கர இரைச்சலாக இருக்கும், நம்ம பேசுகிறது காதிலே விழாது. ஸோ இப்படி இருந்துச்சு அப்படின்னா நம்ம வீடியோஸ் போடும்போது மக்களுக்கு ரொம்பவுமே டிஸ்டர்பன்ஸ் ஆகி அவங்க அடுத்த இதுக்கு நம்மளுடைய வீடியோஸை தொடர்ந்து பார்க்க விருப்பப்பட மாட்டாங்க. என்ன ஒரே இரைச்சலாக இருக்குது, சின்னதாக ஒரு கிச்சன் சவுண்டு கேட்டால் கூட எல்லாருக்கும் போர் அடிச்சிரும். ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய வீடியோவை வந்து தரமான ஒரு ஆடியோ குவாலிட்டியில் கொடுக்கணும் அப்படின்னா என்னெல்லாம் நம்ம நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிற ஸ்டெப்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேருக்கு வந்து அடோப் பாட்காஸ்ட் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டு தெரியுமா என்பது தெரியல. ஆல்மோஸ்ட் யூடியூபர்ஸ் எல்லாருமே தெரிஞ்சிருக்கும். பட் தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பண்ண வேண்டியது சிம்பிளான விஷயம் தாங்க. நம்ம பெருசாக வந்து யாருக்கிட்டையும் கேட்கணுங்கிற அவசியமே இல்லை. ஒரு தரமான சவுண்டு, உங்கள் வாய்ஸே வந்து பயங்கர கிளியரன்ஸாக அதில் கேட்கும், நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஸோ இவ்வளோ கொஞ்சம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாகவும் காட்டும். ஸோ அதுக்கு அந்த வெப்சைட்டை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நீங்கள் உங்களுடைய கூகுளில் போயிட்டு அடோப் பாட்காஸ்ட் அப்படிங்கிறத டைப் பண்ணீங்க அப்படின்னா அடோப் பாட்காஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு வெப்சைட்டு ஒன்று வரும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதை தான் நீங்கள் வந்து டைப் பண்ணி உங்களுடைய கூகுளில் சர்ச் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அடோபை நீங்கள் ஓப்பன் பண்ணினீங்கன்னா இது போல தாங்க ஓப்பன் ஆகும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா கீழே நீங்கள் வந்து அந்த மைக்குக்கு கீழே அதில் வந்து என்ஹான்ஸ் your voice அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணினீங்கன்னா நேராக உங்களுடைய மொபைலில் வந்து நீங்கள் எந்த வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி ஓகே பண்ணிடணும். ஓகேவா? ஸோ ஓகே பண்ணிட்டீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு நீங்கள் அதில் வந்து ஒரு டவுன்லோட் ஆப்ஷன் காட்டும். அந்த டவுன்லோட் ஆப்ஷனை நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களுடைய வாய்ஸை வந்து நீங்கள் பழைய வாய்ஸை நீங்கள் என்ன பண்ணிட்டீங்கன்னா டெலீட் பண்ணிவிட்டு இப்போது நீங்கள் இந்த என்ஹான்ஸ் பண்ணின வாய்ஸை உங்களுடைய வீடியோவுக்கு நீங்கள் அதை எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுடைய வாய்ஸ் வந்து செம்ம தாறுமாறாக இருக்கும், பக்கா கிளியராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எந்த சுச்சுவேஷனில் எடுத்திருந்தாலும் சரி அந்த வாய்ஸை அப்படியே வந்து அது கிளியர் பண்ணி கொடுக்கும். ஸோ இதுக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா அடோப் பாட்காஸ்ட் எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது உங்களுடைய ஸ்பீச்சஸ் வந்து ரொம்ப அழகாகவும் கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வாய்ஸஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். நல்ல ஒரு தரமான வீடியோ நமக்கு இது கிடைக்கும்.
யூடியூப்பை பொறுத்த அளவுக்கு தரமான வீடியோ குவாலிட்டி ரொம்ப முக்கியம். அதே போல தான் வாய்ஸ் குவாலிட்டியும் ரொம்ப முக்கியம். இதனால் பார்த்தீங்க அப்படின்னா கூட நம்மளுடைய வியூஸ் எல்லாமே குறையறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ ஒவ்வொரு இதையும் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணி பார்க்குறதுல தவறே கிடையாது. அப்போ தான் நீங்கள் ஒரு ஒரு விஷயமா கற்றுக்க முடியும். நான் வந்து ஸ்ட்ரகிள் பண்ண விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். நான் யூடியூப் ஆரம்பித்து சும்மா ஏனோ தானோன்னு தான் பேசிக்கிட்டு இருப்பேன். அந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரே சவுண்டெல்லாம் இருக்கும் ஓவர். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் கொடுக்கறத தயவு செய்து நிப்பாட்டிடுங்க. ஏன்னா அது எல்லாருக்குமே வந்து ரொம்பவுமே இரிட்டேட் ஆகும். அப்படி இருக்கும்போது வாய்ஸ் ஆகட்டும் ரொம்ப வந்து நம்மளுக்கு வந்து எஃபெக்ட்ஸ் கொடுக்குறீங்களே, இந்த ரொம்ப வந்து ஒரு மின்னல் மாதிரி நிறைய வந்து லைட்டிங் எஃபெக்ட்ஸ் இதெல்லாம் நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிக்கிட்டாதான் நம்மளுடைய வீடியோ நல்லாவே வந்து மக்களிடையே ரீச் ஆகும். நிறைய பேர் பெரியவங்க எல்லாருமே பார்ப்பாங்க வீடியோஸ், அதே போல் குழந்தைங்களும் பார்ப்பாங்க, ஒரு சன் மிடில் ஏஜ் பர்சனும் பார்ப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து பிடிக்கணும் அப்படின்னா நம்மளுடைய வீடியோ குவாலிட்டி நல்லா இருக்கணும், நம்மளுடைய வாய்ஸ் குவாலிட்டி நல்லா இருக்கணும், தரமான கண்டென்ட் இருக்கணும், தரமான டேக்ஸ் கொடுக்கணும், தரமான டைட்டில் கொடுக்கணும். ஸோ இது எல்லாமே நம்ம பக்காவாக செஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மளை அடிச்சுக்க ஆளே கிடையாது. நீங்கள் வந்து பெரிய பெரிய யூடியூபரால் தான் சாதிக்க முடியும் அப்படின்னு தயவு செய்து நினைக்காதீங்க. உங்களால் கண்டிப்பாக முடியும். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் யூடியூப்பில் வந்து நிறைய பேர் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்களில் ஒருத்தவங்களா நீங்களும் ஆகணும், நீங்களும் பெரிய ஆள் ஆகணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த செஞ்சு அழகாக நீங்கள் வீடியோ போடுங்க. எதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதில் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி வச்சுக்கிட்டு வீடியோஸ் போட்டிங்க அப்படின்னா சூப்பராக வியூஸ் போகும். பட் எப்போதுமே வந்து ஒரு நல்ல வாய்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். இது கண்டிப்பாக வந்து உங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது போல் இன்னும் பல தரமான விஷயம் எல்லாமே நம்மளுடைய யூடியூப்பில் வர இருக்குது. இந்த யூடியூப்பை நீங்கள் வாட்ச் பண்ணுறதால கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சேனலில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆவீங்கிறது நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லித்தரேன். நிறைய பேர் சொல்லித்தரேன் அப்படிங்கிற பேரில் நிறைய பேர் நம்மளை வந்து முக்கியமான விஷயத்த சொல்கிறேன்னு சொல்லிட்டு வீடியோ போய் பார்ப்போம். ஆனால் அந்த விஷயத்த சொல்ல மாட்டாங்க. பட் நான் அப்படி கிடையாது. நான் என்னெல்லாம் ஃபேஸ் பண்ணணும், நான் எப்படியெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக என்னுடைய யூடியூப்பை வந்து நான் ரன் பண்ணணும், அதை தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இதில் எந்த வித அமௌண்ட்டோ இல்லை வந்து சொல்லிக் கொடுக்கறதுக்கு காசோ இதெல்லாம் நம்ம கேட்க போகிறது இல்லை. நமக்கு கிடைச்ச நல்ல விஷயத்த உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, அதே போல் ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். என்னோட நான் வந்து என்னுடைய டயத்தை வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் உங்ககிட்ட நான் பேசுகிறதுக்கும் எனக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும். வேறு எதுவுமே உங்கள் சைட்லேருந்து நான் கேட்கல. Thanks for வாட்சிங். இன்னும் நெக்ஸ்ட் வீடியோ வந்து சூப்பரான வீடியோ வர இருக்கிறது, வெயிட் பண்ணி பாருங்கள். Thank you so much.